Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டை விட்டு வெளியேறிய நாமல் தூசு தட்டப்படும் வழக்கு தொடர்பில் மனு தாக்கல். வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் குதிக்கும் தொடருந்து சாரதிகள். பட்டம் விட வேண்டாம், நாட்டு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. வாகன அலங்கார நிலையத்தில் திடீர் தீ விபத்து. இலங்கையில் பரபரப்பு ஏற்படுத்திய மரணங்கள், குடும்பத்துடன் சடலமாக மீட்கப்பட்ட பிரபலம். இலங்கையில் தேங்காய் எண்ணெய் விற்பனையில் ஏற்பட போகும் பாரிய மாற்றம். மயக்க ஊசி போட்டு இளம்பெண் பாலியல் துஷ்பிரயோகம், வைத்தியசாலைக்குள் அரங்கேறிய கொடூரம். இளம்பெண்ணுடன் சண்டை, நடுவீதியில் தீக்குளித்து உயிரை மாய்த்த இளைஞர். தொடர்வன விரிவான செய்திகள். கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்ய நேற்று ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை துறைமுக விற்பனைக்கு எதிரான போராட்டத்தின் போது ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் முன்னிலையாக தவறியமை காரணமாக ஹம்பாந்தோட்டை தலைமை நீதிபதி ஒஷாதா மகாராஜியினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பில் நாமல் ராஜபக்ச உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் இது குறித்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னிலையாக தவறியதால் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தற்போது தனிப்பட்ட தேவை கருதி மாலைதீவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முதியோருக்கான ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் நாளை முப்பதாம் தேதி முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
ஆறு லட்சத்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு மூவாயிரத்து நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த நிவாரணத் தொகை பயனாளிகளின் அஸ்வெசும வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் ஜூலை முப்பதாம் தேதி முதல் அவர்களின் அஸ்வெசும வங்கி கணக்குகளில் இருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடருந்து சாரதிகள் இன்று நள்ளிரவு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன லியந்துவ இந்த வேலை நிறுத்தம் ஜூலை முப்பது மற்றும் முப்பத்தி ஓரு ஆகிய தினங்களில் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். நிர்வாக பிரச்சினைகள், பணி நிலைமைகளில் உள்ள குறைபாடுகள் மற்றும் உள்கட்டமைப்பு பற்றாக்குறை ஆகியவற்றுக்கு நிரந்தர தீர்வு கோரி குறித்த வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடருந்து சாரதிகள் தங்களது பிரச்சினைகள் குறித்து பல தடவைகள் அதிகாரிகளிடம் முறையிட்ட போதிலும் இதுவரை திருப்திகரமான தீர்வு எதுவும் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று தொடருந்து பொது மேலாளருடன் நடைபெற்ற கலந்துரையாடலிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்க தீர்வு எட்டப்படவில்லை என சந்தன வியந்துவ தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள விமான நிலையங்களுக்கு அருகில் பட்டங்களை பறக்க விடுவதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. வானூர்தி நிலையங்களுக்கு அருகில் பறக்க விடப்படும் பட்டங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக இலங்கை வான்படை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வானூர்தி விபத்துகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் இலங்கை வான்படை எச்சரிக்கின்றது. இதேவேளை வானூர்தி நிலையங்கள் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பு காரணங்களுக்காக சர்வதேச வானூர்தி நிலையங்களுக்கு அருகில் பட்டங்களை பறக்க விடுவதற்கு தடை விதிப்பதாக வானூர்தி நிலையம் மற்றும் வானூர்தி சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. மகரகம பிலியத்தலை வீதியில் அமைந்துள்ள கொடிகமுவ பகுதியிலுள்ள வாகன அலங்கார நிலையத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயினை அணைப்பதற்கு இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கொழும்பு கோட்டை தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர், அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் சடலங்களாக ஜகலதென்னவில் உள்ள அவர்களது வீட்டில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் தூக்கு போட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவரான ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் சம்பிகா விஜயரத்ன, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் முருத்தலாவை கம்பியாடிய வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்ததாக பேராதனை போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை அவரது மனைவி மற்றும் மகளின் சடலங்களும் வீட்டின் அறையொன்றுக்குள் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய எதிர்க்கட்சித் தலைவர், அவரது நாற்பத்தி நான்கு வயதுடைய மனைவி மற்றும் அவர்களது பதினேழு வயதுடைய மகள் ஆவர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் பேராதனை போலீசார் சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எதிர்காலத்தில் முறையாக பொதி செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெயை மட்டுமே விற்பனை செய்ய அனுமதிக்க முடிவு செய்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பொதி செய்யப்படாத தேங்காய் எண்ணெயில் கலப்படம் செய்யப்படுவதாக வந்த முறைப்பாடுகளை தொடர்ந்து நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்து விற்பனை நிலையங்கள் மற்றும் உற்பத்தி நிறுவனங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் இருபத்தி இரண்டு மாதிரிகளில் பிற பொருட்கள் கலந்திருப்பது கண்டறியப்பட்டது. இதன்படி நுகர்வோருக்கு தரமான தேங்காய் எண்ணெயை உறுதிப்படுத்த தேங்காய் அபிவிருத்தி சபை மற்றும் நுகர்வோர் விவகார அதிகார சபை ஆகியவை இணைந்து பொதி செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெயை மட்டுமே விற்பனை செய்ய அனுமதிக்க தீர்மானித்துள்ளன. இந்த விதிமுறையை மீறும் வர்த்தகர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அனைத்து பொதி செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய்களும் எஸ் எல் எஸ் தர முத்திரை மற்றும் உரிய லேபிள்களை கொண்டிருக்க வேண்டும் என்றும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் பல்ராம்பூரில் உள்ள தனியார் மருத்துவமனையொன்றில் இருபத்தி எட்டு வயதான இளம்பெண் ஒருவர் சிகிச்சைக்காக சென்றுள்ளார். அங்கு அவருக்கு நோய்க்கான ஊசி என கூறி ஊழியர் ஒருவர் மயக்க ஊசி போட்டுள்ளார். இதனால் மயக்கமடைந்த அந்த பெண்ணை ஊழியர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அதிர்ச்சியடைந்த குறித்த பெண் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு குறித்த ஊழியர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சிலாபம் கொக்கவில பகுதியில் இளம்பெண்ணுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இளைஞர் ஒருவர் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். உயிரிழந்தவர் வலப்பனை அட்டகெல்லந்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஆவார். சிலாபம் கொக்கவில சந்தையில் இந்த நபர் தனது மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொண்டுள்ளார். சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் உடனடியாக தீயை அணைத்து அவரை சிகிச்சைக்காக சிலாபம் மருத்துவமனையில் அனுமதித்தனர். எனினும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்திற்கு முதல் கொக்கவில் சந்திப்பில் ஒரு இளம்பெண்ணுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை உள்ளூர் வாசிகள் அவதானித்துள்ளனர். உயிரிழந்த இளைஞன் சிலாபம் பகுதிக்கு ஏன் வந்தார் என்பது இதுவரை தெரிய வரவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.